நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இதான் பொண்ணு, இதான் பொண்ணோட போட்டோ. பொண்ணு பிடிச்சிருக்கா? பொண்ணு தேவதை மாதிரி அழகா இருக்காங்களே. ஆனா நீங்க ஏன் இவங்கள எனக்கு கட்டி வைக்க பாக்குறீங்க? நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னல, ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு பணக்கார வீட்டுக்கு மாப்பிள்ளையாக்கி காட்டுறேன்னு. அதுக்கு நான் உனக்கு உதவி பண்ணலான்னு இருக்கேன். ஆனா இதனால உங்களுக்கு என்ன யூஸ்? உனக்கு எல்லாத்தையும் நான் விலாவரியா சொல்றேன். நான் சொன்ன மாதிரியே நீ ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன், பணக்கார மாதிரி அந்த பொண்ணு கிட்ட நடிக்கணும். அவளை நம்ப வச்சு நீ அவ உன்னை காதலிக்க வைக்கணும். அக்கா என்னக்கா இது கோலம், ஏன் இப்படி வந்து நிக்கிறீங்க? ஒண்ணுல தானோ, நம்ம தமிழ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வயித்துல துணியை வச்சுக்கிட்டு பிரெக்னென்டா இருக்கேன்னு எல்லாரும் ஏமாத்தினால, அதே மாதிரி நானும் பண்ணா எப்படி இருக்கும்னு சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனா நீ இத எப்படிதான் வயித்துல வச்சு நடிச்சியோ தெரியல தமிழ். உனக்கு அவ்வளவுதான் மரியாதை தாமரை. நானும் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன். என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. எல்லாரும் ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிக்காதீங்க. இந்த வீட்டுல உங்க ஆட்டம் இன்னும் எவ்வளவு நாளைக்குன்னு நானும் பாக்குறேன். இது யாரு, நம்ம போஸா? என்னாச்சு இவனுக்கு? எதுக்கு பச்சை வேட்டி பச்சை சட்டை போட்டிருக்கான்? நேத்து வரைக்கும் உங்க பேரன் ஆசாமி, ஆனா இன்னில இருந்து அவரு சாமி. எனது போசு மாலை போட்டிருக்கானா? அப்படியா? என்ன ஒரு அதிசயம் இது. சும்மா கூட கோயிலுக்கு போக மாட்டேன், சாமி கும்பிட மாட்டேன்னு நீங்க சொல்வீங்க. இப்போ காவியா உங்களை மாத்திட்டாங்க போல. இன்னொரு தடவை நீ தமிழ்ச்செல்வி விஷயத்துல தலையிட்டா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்னப்பா சேது, என் மக கேட்டதுல என்ன தப்பு? உன் பொண்டாட்டி வயித்துல துணியை வச்சு எல்லாரையும் ஏமாத்துனது உண்மைதானே? இப்போ எதுவுமே நடக்காத மாதிரி இப்படி கோவப்படுற? நான் நடந்தது எல்லாத்தையும் மறந்துட்டு புதுசா என் பொண்டாட்டி கூட வாழ்க்கைய ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். என் சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி இந்த வீட்டுல யாராச்சும் நடந்துக்கிட்டீங்கன்னா, இல்ல என் பொண்டாட்டிய சீண்டி பார்த்தாலோ நான் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். எதுக்கு இங்க மேல தண்ணி ஊத்துறீங்க? மணி ஆறாச்சு. ஆறு மணிக்கு மேல சாமி இப்படி தூங்கலாமா? போய் குளிச்சுட்டு பூஜை செய்யுங்க. சொல்லுமா, என்ன விஷயம்? கோர்ட்ல என்ன பதில் சொல்ல போற தமிழ்? நீ என்கிட்ட நான் படிப்பேம்மா, சொந்த கால்ல நிப்பேன், சுயமரியாதையோட வாழ்வேன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆனா இன்னைக்கு நீ அந்த சுயமரியாதைங்கிற கொடிய ரொம்ப தூக்கி பிடிக்கிறியோன்னு தோணுது. இந்த உலகத்துல பிடிவாதத்துக்கு மட்டும் மருந்தே இல்ல. எனக்கு என்னமோ நீ பிடிவாதத்தினாலதான் இப்படி எல்லாம் யோசிக்கிறியோன்னு தோணுது.